Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கமெண்ட் ஸ்லேட் பென்சில் வீடியோவில் கமெண்ட்ஸ் வந்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். அஜ்மீரா அப்படின்றவங்க வந்து, அப்பாடா எனக்கு மட்டும்தான் இந்த பழக்கம் இருக்குன்னு நினச்சேன், கமெண்ட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியாக இருக்குது. இருந்தாலும் நிப்பாட்ட முடியல. உண்மைதாங்க, நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப அடிக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா. எயித்துலேருந்து சாப்பிட ஆரம்பித்தாங்களாம் பவித்ரான்றவங்க. காலேஜ் ஃபைனல் இயர் வரைக்கும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்களாம். அவங்களோட சிம்டம்ஸ் வந்து அனிமியா, அஞ்சு புள்ளி ஒம்பது தான் இருக்கான் பிளட்டு. ஸ்லேட் பென்சில் சாப்பிட்ற எல்லாருமே மொதல் பிளட் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். அடுத்து பூர்ணமா சாரி பூர்ணமஸ்தான் அக்கா, இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து போடுங்க அக்கா, அப்போ தான் நான் ப அந்த பழக்கத்தை விட முடியும். நான் வீடியோ போட்டாலும் சரி, நான் எவ்வளோ உங்களை பயமுறுத்தினாலும் சரி, நீங்கள் விடணும்னு நினச்சா மட்டும்தான் விட முடியும். அக்கா இனிமேல் ஸ்லேட் பென்சில் சாப்பிடாம இருக்க ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். விட்டுறணும், ஆரம்பத்தில் இருக்கும் போதே விட்டுறணும். அப்படி இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டமாயிரும். ஓகேவா? அடுத்து இதில் இருக்கிற ப்ராப்ளம் கரெக்டாக சொல்கிறீங்க. உண்மைதான், நிறையா சாப்பிட்ருக்கேங்க, சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். எக்ஸ்பீரியன்ஸை தான் சொல்கிறேன் உங்ககிட்ட. நானும் எயித்து படிக்கும் போது, ஸ்கூல் படிக்கும் போது, அதாவது சின்ன வயசுலலாம் சாப்பிடல, எயித்து படிக்கும் போதுல இருந்து தான் சாப்பிடவே ஆரம்பித்தேன். சுமதின்றவங்க வந்து, நான் ஸ்லேட் பென்சில் சாப்பிடுவேன் அதிகமாக, உங்கள் வீடியோ பார்த்த ஃபுல் சைடு எஃபெக்ட்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்க. ஸ்கின் ஸ்கின் ப்ராப்ளம் வந்துடுச்சு, க்யூர் பண்ண முடியலை. பட் இந்த வீடியோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்ற வீடியோவில் டூ ஆர் த்ரீ பாயிண்ட் சொல்லிட்டு போயிடுவாங்க, நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்கின் ப்ராப்ளம் வருங்க. முக்கியமாக லிப்ஸ் ரொம்ப கருப்பாயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேஸுமே ஒரு மாதிரி டல்லாயிரும், ரொம்ப சோர்வாயிருவோம். ஏன்னா பிளட்டு உங்களுக்கு அங்கே கம்மியாக கம்மியாக நம்ம டல்லாயிருவோம். ஓகேவா? சரி, உங்கள் பேர் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அக்கா, நான் இது வரைக்கும் நாலு டு அஞ்சு பென்சில் தான் சாப்பிட்டு இருக்கேன். எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா? பட் அவ்வளவு கூட சாப்பிட்டு இருக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு மூணு தான் சாப்பிட்ருப்பேன். அதனால ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். நாங்களாம் டப்பா ஒரு நாளைக்கு மூணு டப்பா சாப்பிடுவேங்க. நான்லாம் ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டதுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது, பயப்பட வேணாம். அக்கா முழுங்காம துப்பிடலாமா? அவங்க வந்து ரூப பாலகிருஷ்ணன் அக்கா முழுங்காம துப்பிடலாமான்னு கேட்டிருக்காங்க. முழுங்காம இப்ப துப்பிடலாம், ஆனா அந்த டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆயிருவீங்க, திருப்பி அது முழுங்க தான் சொல்லும். நம்ம என்னதான் துப்புனாலும் அது வந்து சாப்பிட தான் சொல்லும். வாயெல்லாம் புண்ணாயிரும் ரொம்ப, நாக்கெல்லாம். எனக்கும் ஸ்லேட் பென்சில் ஹேபிட் இருக்கு, பட் என்னால் அதை விட முடியலை. ஒன் டேக்கு ரெண்டு பென்சில் சாப்பிட்றேன். பரவாயில்லங்க, ரெண்டு தானங்க சாப்பிட்றீங்க, முடிஞ்ச அளவு விட்டுருங்க.
அக்கா என்னால் மறக்க முடியலை. காயத்ரி யாஷிகா அக்கா என்னால் மறக்க முடியலை, என்ன அக்கா பண்ணணும் ப்ளீஸ் சொல்லுங்க. அக்கா அந்த கடையை தாண்டி போனால் ஞாபகம் வருது அக்கா. உண்மைதான், அந்த கடையை தான் வாங்கணும், ஸ்லேட் பென்சில் வாங்கணும் வாங்கணும்னே தோணும். எனக்கும் அப்படிதாங்க இருக்கும். ஆனால் என்ன செய்ய, எனக்கு அதுக்கான வழி தெரியலையே. அக்கா நீங்கள் நிறைய ஸ்லேட் பென்சில் வீடியோ போடுங்க. அசோக் குமார்ன்றவர் கேட்டிருக்காரு. நீங்கள் ஏதாவது கேளுங்க, நான் வீடியோ போடுறேன் பதில் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது தனலக்ஷ்மின்றவங்க வந்து நான் அஞ்சு வருஷமா அரிசி சாப்பிட்டுட்டேன் அக்கா, நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு, இப்போ விட்டுட்டேன், ஆனாலும் சரி பண்ண முடியலன்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான், க்யூர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன பிளட்டு கம்மியாயிரும், கம்மியாயிருச்சு அப்படின்னா திருப்பி அதை ரிட்டன் ஏற்றுறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மற்றபடி பிளட் இல்லாமல் அந்த லிப்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி பிளாக் ஆகுறது, ரொம்ப சோர்வாக இருக்கும், டல்லாயிரும், வேலையே பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சமையல் அட்டு பாப்பா சமையலா அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பொய் தான் இது அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, நான் பொய் சொல்லலை, நான் சாப்பிட்டு கஷ்டப்பட்டதுனால சொல்கிறேன், ரொம்பவே கஷ்டப்பட்டதுனால தான் சொல்கிறேன். சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். விஜி ராஜி அக்காவுக்கு அனுபவம் பேசுது. ஆமாங்க கண்டிப்பாக. விழுங்காமல் சாப்பிட்டா ப்ராப்ளம் இருக்காதா? அதை சாப்பிட்டாலே பிரச்சனை தாங்க, வாயில் வச்சுட்டாலே பிரச்சனை தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த வீடியோ வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போடும்போது வந்த கமெண்ட்ஸ் இதெல்லாம். கண்டிப்பாக அந்த கமெண்ட் பண்ணவங்கலாம் இருந்தீங்கன்னா க்யூர் ஆகிட்டேன், இல்லை இப்போ நான் சாப்பிடலை, எனக்கு பிளட் செல்ஸ் வந்து கூடிருச்சு, நான் அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக எடுத்து சொல்கிறேன். இன்னும் நிறையா பேசுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.